இந்தியர்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பாரம்பரியத்தோடையும் நம்ம கலாச்சாரத்தோடையும் ஒன்றி போன ஒரு விஷயமா தான் இப்பவும் தங்கத்தை பார்க்கிறோம். தங்கம் விலை என்னதான் உயர்ந்தாலும் தங்கத்தை வாங்கி சேர்க்கிற பழக்கம் இந்தியர்களுக்கு குறையவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற தங்கத்துக்கு வருமான வரித்துறை என்னெல்லாம் ரூல்ஸ் போட்டிருக்காங்க, உங்ககிட்ட லீகலா எவ்வளவு தங்கம் இருக்கலாம், எந்த லிமிட்டுக்கு மேல தங்கம் இருந்தது அப்படின்னா வருமான வரித்துறை உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தங்கம் அப்படிங்கிறது இந்தியால பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களும் விரும்புற ஒரு விஷயமா தான் இருக்கு. நிறைய ஆண்களே செயின், மோதிரம் மாதிரியான விஷயங்களை ரொம்ப விரும்பி அணிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா தங்கத்துக்கு நிறைய முன்னுரிமை கொடுக்குறாங்க. தங்கத்தின் அடிப்படையில ஒரு திருமணம் வந்து நடக்கிறதோ இல்ல ஒரு திருமணம் கேன்சல் ஆகுற சீனரியா கூட நம்ம நிறைய பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது இந்திய சட்டம் நம்ம தங்கத்தை எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு அனுமதிக்குதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. அதுல ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. முதல்ல வருமான வரித்துறை அவங்களோட சட்டப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்ககிட்ட நீங்க வாங்குற தங்கத்துக்கு ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா எவ்வளவு தங்கம் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்க காசு கொடுத்து ஒரு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வாங்கினதுக்கான அந்த பில் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட வருமான வரி நீங்க தாக்கல் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல அந்த தங்கம் வாங்குறதுக்கான சோர்ஸ் எங்க இருந்து வந்தது அப்படிங்கிறதையும் நீங்க காமிச்சிருப்பீங்க. சோ இதெல்லாம் கிளியரா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. நீங்க எத்தனை சவரன் தங்கம் வேணாலும் தாராளமா சேர்த்துக்கலாம். சரி, என்கிட்ட இந்த மாதிரி பில்ஸ் எல்லாம் இல்ல, எனக்கு பாரம்பரியமா இது எங்க குடும்பத்துல இருந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. உங்களோட அம்மாவோ இல்ல பாட்டியோ இல்ல உங்களோட உறவினர்கள் யார் உங்களுக்கு அந்த தங்க நகையை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்களோ அவங்க உங்களுக்கு இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்ல இது எங்களோட பரம்பரை நகை, என்னோட பாட்டியோ இல்ல அவங்களுக்கு பாட்டியோ யாருமே உயிரோட இல்ல, நான் போய் எப்படி அந்த சர்டிபிகேட் ரெடி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராக்டிகலி அது முடியாதுதான். அப்படி இருக்கும்போது வருமான வரித்துறை என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்தியால இருக்கிற ஒரு பெண்ணா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சமா 500 கிராம் வரைக்கும் தங்கம் வச்சுக்கலாம். இது திருமணமான பெண்களுக்கு. இதுவே திருமணம் ஆகாத பெண்ணா இருந்தாங்க அப்படின்னா அவங்க 250 கிராம் வரைக்கும் தங்கத்தை ஹோல்ட் பண்ணலாம். இதுவே ஆணா இருக்காங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சமா 100 கிராம் வரைக்கும் தங்கத்தை வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர் எவிடன்ஸ் இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை, எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா என்கிட்ட அந்த எவிடன்ஸ் இல்ல, அந்த ப்ரூஃப் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிற இந்த கிராம்ஸ்ல மட்டும் தான் நீங்க வச்சுக்க முடியும், அதுக்கு மேல நீங்க வச்சுக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா அப்பா ஒரு பெண் இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த அம்மா அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 500 கிராம் வச்சுக்கலாம், அந்த அப்பா அவருக்கு ஒதுக்கப்பட்ட 100 கிராம் வச்சுக்கலாம், அந்த பெண் அதாவது திருமணமாகாத பெண் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 250 கிராம் வச்சுக்கலாம். சோ நீங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 850 கிராம் வரைக்கும் வரும். ஒரு ஃபேமிலி அவ்வளவுதான் ஹோல்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு கிரைட்டீரியாவும் இருக்கு. அது என்ன அப்படின்னா திருமணத்துக்கு கிஃப்டா கிடைக்கிறது. சோ ஒரு மேரேஜ் நடக்குது அப்படின்னா நம்ம இந்திய கலாச்சாரப்படி அதிகமான அளவுல உறவினர்களும் நண்பர்களும் வந்து கிஃப்டா பணம் கொடுப்பாங்க, இல்ல தங்க நகை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கிஃப்டா உங்களோட திருமணத்துக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படிங்கும் பட்சத்துல அதுக்கு நீங்க எந்த எவிடன்ஸும் ரெடி பண்ணிக்க தேவையில்லை. அதை நீங்க எவ்வளவு வேணாலும் ஹோல்ட் பண்ணலாம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் தங்கத்தை சுத்தி இருக்கிற ஒரு முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒருவேளை உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஐடி ரெய்ட் நடக்குது, வருமான வரித்துறை வந்து சோதனை பண்றாங்க அப்படிங்கும் பட்சத்துல முதல்ல அவங்க எடுக்கிற தங்க நகைகள்ல நீங்க ப்ராப்பரான எவிடன்ஸ் பில்ஸ் எல்லாம் காமிச்சிட்டீங்க அப்படின்னா அதை அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பில்ஸ் எல்லாம் இல்லாம அவங்க தங்கத்தை வந்து கைப்பற்றுறாங்க அப்படிங்கும் பட்சத்துல நம்ம முன்னாடி சொன்ன கிரைட்டீரியா படி நீங்க திருமணம் ஆன பெண்ணா ஆகாத பெண்ணா ஆனா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணுவாங்க. உங்க குடும்பத்துல அதுக்கேத்த மாதிரியான கால்குலேஷன் போட்டு எவ்வளவு கிராம் தங்கம் வருது அப்படிங்கறத செக் பண்ணுவாங்க. சோ அந்த கிராம் எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு அவங்க தங்கத்தை பறிமுதல் செய்ய மாட்டாங்க. இதுக்கு மீறி அவங்க என்னெல்லாம் தங்கத்தை கைப்பற்றுறாங்களோ அதை பறிமுதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் இந்தியால வருமான வரித்துறை நீங்க எவ்வளவு தங்கம் வச்சுக்கலாம் அப்படிங்கறத சொல்றாங்க. சோ உங்ககிட்ட எவ்வளவு கோல்டு இருக்கு, அதுக்கு என்னெல்லாம் எவிடன்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கறத இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.